பகலின் சலசலப்பு அடங்கி மாலை மௌனமாகும் போது என் ஆன்மா ஒரு நதியைப் போல தன் அமைதியை தேடி ஓடுகிறது. இது வெறும் காகிதம் அல்ல, இது ஒரு வெள்ளை மேடை. என் எழுதுகோலின் நுனியில் மை ஒரு நிசப்த நடனம் புரிகிறது. ஒவ்வொரு வளைவும் ஒரு பிரார்த்தனை. என் சுவாசத்தின் லயமே மையின் ஓட்டமாக மாறுகிறது. உள்ளிழுக்கும் காற்றில் நிதானமும் வெளிவிடும் காற்றில் ஒரு கோடும் பிறக்கிறது. எண்ணங்கள் கரைந்து மௌனம் நிறைகிறது. ஒவ்வொரு எழுத்தும் என் விரல் நுனியில் தொடங்கும் மந்திரம். ஒவ்வொரு சொல்லும் என் ஆன்மா எழுதும் கவிதை. இறந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. இந்த ஒரு கணமே உண்மையானது, சத்தியமானது. இது ஒரு கலை மட்டுமல்ல, இது ஓர் அகப்பயணம். ஆரவாரமற்ற ஆழங்களுக்குள் இறங்கி என் சுயத்தின் மையத்தை கண்டடையும் வழி. மையின் ஓட்டத்தில் உங்கள் மனதின் ஓட்டத்தை காணுங்கள். எழுத்துகளின் மௌனத்தில் பிரபஞ்சத்தின் அமைதியை உணருங்கள்.